ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel samaipomrusipom. இன்றைக்கி kavuniarisi cake baking powder baking சோடாலாம் இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் கவுனி அரிசிக்கு கால் டம்ளர் மொட்டு உளுந்து சேர்த்துட்டு இதை ரெண்டையும் நாலஞ்சு டைம் வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நாலு மணி நேரம் ஊற வச்சுருங்க. பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடாலாம் போடாமல் செஞ்சதுனால கேக்கோட டெக்ஸ்சர் எப்படி வந்துச்சு, அதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே வீடியோவில் சொல்லியிருக்கேங்க, பாருங்கள். மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. பாருங்கள், நாலு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அரிசி உளுந்து எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இது வந்து அரைச்சிக்கலாம். நீங்கள் அரைக்கும்போது வந்து தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாதுங்க. ரொம்பவும் லைட்டாக அதை அரைப்படுற கலவாக மட்டும்தான் தண்ணி சேர்த்து அரைக்கணும். ஏன்னா ரொம்ப தண்ணி சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த பேட்டர் வந்து ரொம்ப லிக்விடாக போயிடும். நம்ம சர்க்கரை சேர்த்தும் போது சர்க்கரையிலேருந்து வர தண்ணியும் சேர்ந்து தண்ணி வந்து அதிகமாக போயிருங்க. அதனால் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ரெண்டாவது கூட சேர்த்துக்கலாம். அதனால் தண்ணி சேர்த்தாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு அதை வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு நாலு மணி நேரம் விட்டுடலாங்க. இது வந்து லைட்டாக புளிச்சு வரணும். ரொம்பவும் புளிக்க விட்டுறாதீங்க. உங்கள் ஊர் கிளைமேட்க்கு தகுந்த மாதிரி அந்த லைட்டாக புளிச்சு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிக்க விட்டிங்கன்னா அந்த புளிச்ச வாசம் மாதிரி அந்த டேஸ்ட் மாறிடும். இப்போ பாருங்கள், நாலு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. மாவு வந்து லைட்டாக புளிச்சு வந்துருச்சு. அது கூடவே அரை டம்ளர் வறுத்த வெள்ளை ரவை, ஒன்றரை டம்ளர் நாட்டு சக்கரை நான் சேர்த்துருந்தேங்க. உங்களுக்கு சக்கரை இன்னும் அதிகமாக வேணுன்னா நீங்கள் இன்னும் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்வீட்னஸ் வந்து கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். மொத்தமாக நாலு டு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லாதவங்க ஆயில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சக்கரைலாம் நல்லா கரைஞ்சி வரும்போது இந்த பேட்டர் வந்து இன்னுமே கொஞ்சம் லிக்விட் ஆயிருங்க. அதனால தான் மாவு அரைக்கும் போது சுத்தமாக தண்ணி சேர்த்த வேண்டாம், ரொம்பவே கம்மியாக சேர்த்து அரைங்கன்னு சொன்னது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா அரை டம்ளர் கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேட்டரோட கன்சிஸ்டன்சி எந்த மாதிரி இருக்கணும்னு நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த அளவுக்கு வர வரைக்கும் நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து சர்க்கரை இன்னும் அதிகமாக வேணும்னா நீங்கள் அளவு வந்து இன்னும் அதிகப்படுத்தி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். கேக் வந்து எந்த பாத்திரத்தில் வேக வைக்க போகிறீங்களோ அந்த டின்னில் வந்து கீழே வந்து நெய் தடவிக்கோங்க. நெய் இல்லைன்னா ஆயில் எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக கோதுமை மாவை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா கேக் வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக வந்துருங்க. அதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா கூட அது கூட நீங்கள் போட்டுக்கோங்க. என்கிட்ட பட்டர் ஷீட்டில் எதுவும் இல்லைங்கிறதுனால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். பாருங்கள், கேக் பேட்டரோட கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி தான் இருக்கணுங்க. இதை வந்து இந்த மாதிரி தட்டி விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆயிரும். ஓவனை வந்துட்டு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பேட்டரை வந்து உள்ளே வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்தேன். மொத்தமாக டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி டூ மினிட்ஸில் வந்து எனக்கு வெந்துருச்சுங்க. நான் வந்து தின் லேயராக தான் ரெடி பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்து எடுக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி டைமர் வந்து செட் பண்ணி வச்சுட்டு எடுத்து பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டூத்பிக் வச்சு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
இப்போ பாருங்கள், இதெல்லாமே நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி சைடில் லைட்டாக எடுத்து விட்டுட்டு வேறு ஒரு தட்டை வந்து கீழே வச்சுட்டு மேலே திருப்பி வச்சு இந்த மாதிரி தட்டினிங்கன்னா அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியாக கேக் வந்துடும். இதில் வந்து நம்ம பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் இதில் எதுவுமே போடலங்கிறதுனால நமக்கு வந்து அந்த ஸ்பாஞ்சினஸ் மாதிரி வரலங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக தான் வந்துருந்துச்சு. சர்க்கரை வந்து நான் கம்மியாக சேர்த்துருந்தேங்கிறதுனால ஸ்வீட்னஸ்மே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து சர்க்கரை இன்னும் அதிகப்படுத்திக்கோங்க. இதுக்கு க்ரீம் லேயர் செய்யறதுக்கு நான் இந்த மாதிரி டைரி மில்க் சாக்லேட் மூணு வந்துட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் உருக்கிட்டு மேலே அப்ளை பண்ணிக்கிட்டேங்க. அதாவது கீழே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறமா மேலே இன்னொரு பாத்திரம் வச்சுக்கிட்டு எடுத்து இந்த டைரி மில்க் சாக்லேட்டை வந்து அதில் போட்டுட்டேங்க. போட்டுட்டு அது நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா அதை எடுத்து மேலே வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேங்க. அவ்வளோதான் பண்ணேன். இதில் வந்து நம்ம kavuniarisi உளுந்துலாம் ஊற வச்சு அரைச்சி தான் பேட்டர் ரெடி பண்ணோங்கிறதுனால அந்த உளுந்தோட டேஸ்ட்டில் இருந்தாங்க கொஞ்சம் ஹைலைட்டடாக இருந்துச்சு. பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாலாம் எதுவுமே போடலங்கிறதுனால நம்ம கடையில் வாங்குற கேக்ஸ் மாதிரி அந்த ஸ்பாஞ்சினஸ் மாதிரியும் வரலங்க, கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து கடையில் வாங்குற டேஸ்ட்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். ஹெல்த்தியர் வெர்ஷனாக வீட்டில் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பட் ஆனால் அந்த அரிசி உளுந்து அதோட டேஸ்ட்லாம் தான் இந்த கேக்கில் வந்து ஹைலைட்டடாக இருக்கும். இந்த மாதிரி டெய்ரி மில்க்கை உருக்கி மேலே சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பாதாம் முந்திரியை வந்துட்டு இந்த மாதிரி காய் துருவுறதில் வச்சு துருவிட்டு மேலே டாப்பிங்ஸ் மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இதெல்லாமே ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜீரக மிட்டாய், ஜெம்ஸ் சாக்லேட்டு இதெல்லாத்தையும் மேலே வந்து டெக்கரேஷனுக்காக வச்சுக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க, kavuniarisi கேக் ரெடி ஆயிருச்சு. இதே கேக் ரெசிபியை பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாலாம் போட்டு செஞ்சால் எப்படி வருதுன்னு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன். இந்த கேக் வந்து நம்ம கடையில் வாங்குற கேக் டேஸ்ட்லாம் இருக்காதுங்க. நம்ம என்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கோமோ அந்த டேஸ்ட்டில் தான் வரும். அந்த மாதிரி டேஸ்ட் பிடிக்கிறவங்க செஞ்சு பாருங்கள். அப்படி இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.